ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்மளுடைய Green Mobile Service Tamil YouTube சேனலில் புதுசு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஃபியூச்சர் மொபைல் டூல்ஸுக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டூல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேன். இத்தனைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம லைவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்ததில்லை, வாங்கினதில்லை. இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வாங்கிட்டு இருந்தோம், டூல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி எந்த டூல்ஸ் வேணும், என்ன இது வேணும் அப்படின்னாலும் அவங்க கொரியர் போட்டுவிட்டுருவாங்க. ஸ்டூடெண்ட்ஸு ஒரு சிலருக்கு வந்து பொங்கலில் நான் வந்து எனக்கு கடையை ரன் பண்ண போகிறேன், நான் சர்வீஸ் சென்டர் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. அதனால் டூல்ஸ் எல்லாம் நிறைய பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து லைவாகவே இன்றைக்கி இங்கே நம்ம ஃபியூச்சர் மொபைல் டூல்ஸுக்கு நான் வந்திருக்கிறேன். இங்கே என்னென்ன டூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் லைவாக பார்க்குறேன். இப்போ எனக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் நான் எடுத்து இன்றைக்கி பில் பண்ண போகிறேன். எவ்வளோ பில் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. ஏன்னா இது எல்லாமே டோட்டலாக எடுத்துகிட்டு எனக்கு என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க, அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்களா, ஏதாவது ஆஃபர் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி கம்ப்ளீட்டாக இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நாம எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்க கடைக்கு உள்ளே வந்த உடனே ஜஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல மெக்கானிக் லிக்விட் வச்சுருக்காங்க. ஐபிஎல் லிக்விட் செக்ஷன் இது எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தா அப்படின்னா ஐபிஎல் செக்ஷன் தான் இருக்குது. இதில் மெக்கானிக் லிக்விட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கில் 850 ப்ரோ அப்படின்னு வச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் 850 வந்தது 800ன்னு வச்சுருந்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 850 Pro வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் கேட்டிருக்காங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இதையும் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக பில் பண்ணிக்குவோம். பில் பண்ணி டோட்டல் எவ்வளோ வருதுன்ட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி மெக்கானிக் லிக்விடு, அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா மெக்கானிக் பிராண்டட் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதில் ரீலைஃப் பிராண்டடும் வச்சுருக்காங்க. ரீலைஃப் பிராண்டடு வச்சுருக்காங்க. மெக்கானிக்லேயே பார்த்தோம் அப்படின்னா 2-3 குவாலிட்டி வச்சுருக்காங்க. ஐபிஎல் லிக்விடு 2-3 குவாலிட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் அடுத்ததாக பார்த்தோன்னா ஐபிஎல் லிக்விட் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஐபிஎல் லிக்விடு இதுவும் வச்சுருக்கிறாங்க. இது நிறைய இருக்குது. பட் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுன்னு தெரியல. நம்ம ஒவ்வொன்றா வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதை விட பல்காக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு ஒரு ஈஸியாக வந்து ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஓகே, அடுத்தா பார்த்தோம் அப்படின்னா இதில் ஐபிஎல் லிக்விட் வந்து நம்ம ஊற்றி வைப்போம் இல்லையா, அதுக்குண்டான பாட்டில் தான் இது. லிக்விட் ஐபிஎல் பாட்டில் தான் இது. இந்த பாட்டில் வந்து நிறையா மாடல் நான் பார்த்துருக்கேன். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாட்டில்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்கும். சம்டைம் இந்த பாட்டில் கீழே விழுந்தாலும் எதுவுமே டேமேஜ் ஆகாது. அதனால் நான் வந்து என்னோட இன்ஸ்டியூட்டில் இந்த மாதிரி பாட்டில் தான் யூஸ் பண்ணுறேன். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதே பாட்டில் தான் நான் வாங்கி கொடுக்க போகிறேன். ஏன்னா சம்டைம் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக் பிராண்டட் குவாலிட்டியான ஹெவியான லிக்விட் யூஸ் பண்ண மாட்டாங்க. நார்மல் ஐபியை மட்டும் ஊற்றி வைக்கிற மாதிரி கேட்பாங்க. நார்மல் ஐபியை ஊற்றி வைக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில், ஐபிஏ பாட்டில் இருக்குது. இதுவும் குவாலிட்டி நல்லா ஹெவியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க இதையும் நீங்கள் தெரியும் இந்த அதாவது வேணுங்கிறவங்க நீங்களும் இந்த பாட்டிலை வந்து வாங்கிக்கிங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எல்லா டூல்ஸுமே கிடைக்கும். அதே மாதிரி ஐசி கிளீனரும் வச்சுருக்காங்க. IC cleaner, PG IC cleaner, black pasted IC, white pasted IC இதெல்லாம் வரும் இல்லையா, அது கிளீனர் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்காங்க இவங்ககிட்ட. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது இந்த மாதிரி லிக்விடில் இவங்ககிட்ட இருக்குமா இருக்காதான்னு ஒரு டவுட்டு வேறு பக்கம் நான் வாங்கிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே இத்தனை விதமான டூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதையும் வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு நம்ம இங்கிருந்து இதையும் வாங்கிக்குவோம். கொராடு DC power supply, DC power சப்ளைல பார்த்தா அப்படின்னா 3 மெத்தடு 4-5 மெத்தடில் வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன பிராண்ட் இருக்குது அப்படின்னா கொராடில் இருக்குது, மீஜிங்கில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தா அப்படின்னா இவங்ககிட்ட சுகன்லையும் டிசி பவர் சப்ளை வச்சுருக்காங்க. மெக்கானிக் டிசி பவர் சப்ளையும் இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட எஸ்எம்டி ப்ளோயரும் பார்த்தீங்க அப்படின்னா நான் 5-6 மெத்தட் விதமாக வச்சுருக்காங்க. பிராண்ட் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பிராண்ட்லையும் இந்த சாம்பிளுக்காக இங்கே வச்சுருக்காங்க. இன்னும் ஸ்டாக் நிறைய குடோனில் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம குடோன்லையும் போய் பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இங்கே ஸ்டாக் என்னென்ன மாடல் எங்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து ஷோகேஸில் வச்சுருக்காங்க. இந்த ஷோகேஸில் வச்சிருக்க மாடல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுகனில் பார்த்தீங்க அப்படின்னா டிசி பவர் சப்ளை இருக்குது. 3005Dங்கிற ஒரு மாடலும் வச்சுருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எம்டி ப்ளோயர் சுகன்லையும் பார்த்தீங்கன்னா டிசி பவர் சப்ளை இருக்குது, மீஜிங்கில் இருக்குது, கொராடு, இந்த மாதிரி டிசி பவர் சப்ளை நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட எஸ்எம்டி ப்ளோயர் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒன்று ப்ரொஃபஷனலான ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு நல்ல ரேட்டில் ஒரு ப்ளோயர் வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளோயர் தான் இவங்க எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2008ங்கிற ஒரு மாடல் வச்சுருங்க. 2008ங்கிற இந்த மாடல் குயிக்கில் 2008 இந்த ப்ளோயர் தான் அதிகமாக வந்து சேல்ஸும் ஆகிருக்கு. நிறைய டெக்னீஷியன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு டெக்னீஷியனாக இருந்தாலுமே அவங்ககிட்ட குயிக் 2008D+ இந்த மாதிரி இந்த ப்ளோயர் இல்லாமல் யாருமே ஸ்டார்டிங்லேருந்து ஒர்க் பண்ணதே கிடையாது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்க அப்படிங்கிறதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸ் சிப் லெவல் ஒர்க் பண்ணுறாங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குயிக்லேயே பார்த்தீங்கன்னா 861DW SMD blower இருக்குது. இந்த ப்ளோயரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அவங்க கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு லைஃப் லாங் யூஸ் பண்ணணும் அப்படின்னா குயிக் 861DW இந்த ப்ளோயர் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்போம். டச் செப்பரேட்டர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 3 in 1 சொல்லிட்டு நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதுலேயும் பார்த்துருப்பீங்க. இந்த டச் செப்பரேட்டர் 3 in 1 bubble remover எல்லாமே இதுலேயே வந்துடும். இதுவும் வச்சிருக்காங்க, இன்னும் ஸ்டாக் இருக்குது. அதே மாதிரி குயிக்கில் பார்த்தீங்கன்னா 857DW இந்த ப்ளோயர் தான் இருக்கிறதுலே ஐஃபோன் முதல் கொண்டு எல்லாமே இதிலே ஒர்க் பண்ணிருக்காங்க. இது வந்து ப்ளோயர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் வருது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சைக்ளான் டைப், இன்னொன்று shooter type. Cyclone type blower வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை ஷூட்டர் டைப் ப்ளோயர் வேணாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டச் செப்பரேட்டிங், டச் ஒர்க் மட்டும், காம்போ ஒர்க் மட்டும் தான் பார்ப்பீங்க. அவங்க வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நார்மல் டிஸ்பிளே, நார்மல் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி டச் செப்பரேட்டர் நம்ம வச்சு யூஸ் பண்ணியிருப்போம். இதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா எட்ஜ் டிஸ்பிளே இதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. எட்ஜ் டிஸ்பிளே எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, அது உண்டான தனியாக மிஷின் வாங்கணும், அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் டவுட்டாக இருக்கும். ஸோ நம்மளுடைய ஃபியூச்சர் மொபைல் டூல்ஸில் அதுக்குண்டான செப்பரேட்டும் தனியாக வச்சுருக்காங்க. எட்ஜ் மாடலுக்கு சன்ஷைன் கம்பெனியில் வச்சுருக்காங்க. இதில் வந்தீங்க, நேரில் வந்தீங்க, பக்கத்தில் லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து இந்த கடை விசிட் வந்து பாருங்கள், என்னென்ன டூல்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இதோட குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நேரில் வரவங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸும் கிடைக்கும். இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூரத்தில் இருக்க நேரில் போக முடியாது, எங்களுக்கு கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரி அப்படிங்கிறப்ப ஸ்ரீலங்காவுக்கு வரைக்கும் இவங்க கொரியர் சர்வீஸ்
பார்த்தீங்கன்னா அதர் கண்ட்ரிங்கிறது ஸ்ரீலங்காவில் கூட இவங்களோட கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை பார்த்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு ஸ்கிராப் போர்டு வேணும், மைக்ரோஸ்கோப் வேணும், இல்லை எஸ்எம்டி ப்ளோயர் வேணும், இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கூட இங்கேருந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு டைரெக்டாக நம்ம கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட வேணுங்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா விதமான டூல்ஸும் பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான டூல்ஸ் எந்த ஒரு டூல்ஸாக இருந்தாலும் சரி, ஐசி எது இருந்தாலும் சரி, சின்ன டூல்ஸ் வந்து பெரிய டூல்ஸ் எது மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஃபியூச்சர் மொபைல் டூல்ஸ் இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான டூல்ஸும் பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.